கட்சியோட அதிகமா விமர்சிக்கிறாங்க அதெல்லாம் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க தானே அது விமர்சனத்தை தாங்க முடியாம இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோம் சின்ன பிள்ளை பக்குவ பண்ணோம் கருத்தை கருத்தாமத தெரியல ஒரு கேள்வி அண்ணன் கேக்குறேன்னு உங்ககிட்ட கேக்குறேன் நீங்களே என் தம்பி விஜய் நீங்க சொல்றீங்க பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரி திமுக என் அரசியல் எதிரின்னு தம்பி சொல்றாரு அரசியலுக்கு இந்த கொள்கைக்கு அரசியலுக்கு வேறுபாடு என்னன்னு விலைக்கு சொல்லுங்கன்னா நீங்க சொல்லணும் என்னை விமர்சிக்கிறீங்க அப்படி சொல்லக்கூடாது வாத்தியார் ஒரு கேள்வியை நீங்க கேட்டா பதில் சொல்லணும் வாத்தியார் கேள்விக்கும் பதில் சொல்லாம என்ன சார் நீங்க என்ன போய் விமர்சிக்கிறீங்க அப்படி சொல்ல முடியாது கேள்வி பொது தளத்துக்கு வந்த பிறகு பொது தளத்துல ஒரு கருத்தை வைக்கும்போது இப்படி கேள்விகள் மாற்று கருத்துக்கள் எழும் இப்ப நான் கேட்கறதுக்கு ஒண்ணுன்னா நீங்க பதில் சொல்லுங்க காங்கிரஸ் பிஜேபி உங்க கொள்கையை எதிரிங்கிறீங்க திமுக உங்க அரசியல் எதிரிங்கிறீங்க அப்ப திமுகவின் கொள்கையில உடன்பாடா பாரதிய ஜனதாவின் அரசியல் செயல்பாடுகளை உங்களுக்கு உடன்பாடா பிஜேபி கொள்கை எதிரினா பண மதிப்பிழப்பை நீங்க ஆதரிச்சது ஏன் பணம் செல்லாதுன்னு ஆதரிச்சது கொள்கை எதிரின் இருபத்தி நாலு தேர்தல எதிர்த்து அதோட போட்டிட்டு வராதது ஏன் எத்தனை கேள்வி பாரதிய ஜனதா கொள்கை எதிரி என்றால் காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனா வருமா வராத அந்த கேள்வி உங்களுக்கு வரல எனக்கு வரும்ல தம்பிட்டு கேட்கணும்னு தோணும் ஏ காங்கிரஸ்

இதுதான் நீச்சை கொண்டு வந்தது இதுதான் என்னையே கொண்டு வந்தது உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் இதுல எந்த இடத்துல காங்கிரசின் மருத்துவ கொள்கை பாரதிய ஜனதாவின் மருத்துவ கொள்கை ஒரே கொள்கை தான் கட்சிக்கு பேர் வெவ்வேற திரும்ப திரும்ப சொல்றேன் கொடியில் வண்ணம் மாறும் கொள்கையில என்ன மாறாது அதேதான் தான் திமுகவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு சிக்கல் பெரிதான் அப்ப விளக்கணும் பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரின்னு நீங்க சொல்லும் அப்ப காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனாங்கிற கேள்வி அதுவா வந்துடும் அப்ப காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பன பிஜேபியின் கொள்கை தான் காங்கிரஸ் காங்கிரசின் கொள்கை தான் பிஜேபி ஒரே கொள்கை தானே இட்லி எனக்கு தோசை மாவு ஒண்ணு தானே ராஜா ராஜா தோசைக்குன்னு தனி மாவு இல்லையே ராஜா அதே உளுந்தா அதே அரிசி சிரிக்காத காரி அண்ணன் கேட்டா இதுக்கு சிரிக்கிறதுக்கு சொல்ல சிந்திக்கிறதுக்கு சொல்றேன் அப்ப என்னத்தையாவது தேவாத ஒண்ணு பேச வைக்க கூடாது கொள்கைக்கு அரசியலுக்கு வேறுபாடு விளக்கி சொல்லணும் கொள்கைனா இந்த இடத்துல திமுக அரசியலை ஏற்கிறேன் கொள்கையை ஏற்கிறேன்னு வந்துருக்கு கொள்கை வேற அரசியல் வேற இல்ல கொள்கை தான் அரசியல் கொள்கையை செயல்படுத்தும் போது அரசியல் இது வருது நீங்க போட்டு அது இப்படி பேசும்போது இப்ப நம்ம ஒண்ணு கேள்வி கேட்கிறோம் தம்பி பேசும்போது என்னுடைய மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிற சமூக நீதி மதத்தை வச்சிருந்துச்சா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தான் அதுக்கு பேரு சாதியை வச்சிருந்துச்சா சமூக நீதிங்கிற கோட்பாடே போறது எந்த சாதியை வச்சு எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ மறுத்தியோ இருந்தியோ அதே சாதியின் அடிப்படையில் அதையெல்லாம் திருப்பி தாடா அப்படின்னு போராடி பெற்ற உரிமைக்கு பேருதான் சமூக நீதி வகுப்பாரி பிரதிநிதித்துவம் புரியுதா இட பகிர்வு இட பங்கீடு இடஒதுக்கீடுங்கிற சொல்ல நாங்க இருக்கிறோம் அது அந்த இடத்துல மதச்சார்பற்ற சமூக நீதி எங்க வருது மதச்சார்புள்ள சமூக நீதி இப்ப சாதிய சாதிய இழிவை ஒழிக்கணும் தீண்டாமை கொடுமையை ஒழிக்கணும்னு நாங்க போராடினோம்னா அது இருக்கு தீண்டாமை கொடுமை இருக்கு அதை ஒழிக்க போராடும் இப்ப மதச்சார்பற்ற சமூக நீதினு நீங்க சொல்லும் போது மதச்சார்புள்ள சமூக நீதின்னு ஒண்ணு இருக்கா கேக்குறதுக்கு சொல்லுங்க அப்ப நீங்க மதச்சார்பற்ற சமூக நீதியில் இஸ்லாமியர் திருத்தவருக்கு இட பகிர்வு இட பங்கீடு இருக்கா இல்லையா அவங்க ஆட்சி அதுக்கு பதில் இருக்கா அப்ப இந்துவா ஏற்றிருக்கிறவங்க தேவர் தேவேந்தர் நாடார் கோனார் எல்லாம் இருக்கா இல்ல கவுண்டர் வன்னியர்லாம் இந்துன்னு இருக்கிறான் அவனுக்கு உங்க ஆட்சியில் இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா இப்போ என்னத்தையாவது பேசி வச்சுக்க நீங்க நீங்கள் வாட்டுக்கு மாநாட்டில் பேசும்போது சாதி மதம் மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள் அப்படின்னு மொழி இனம்னு பிரிக்கிறாங்கும் போதே அடிப்படை அரசியலே தெரியலேன்னு வந்து ஏன்னா உலகம் முழுமைக்கும் மொழியின் அடிப்படையில் தான் எல்லா இனங்களும் அரசியலை செய்யும் அரசியலுங்கிற சொல்ல மொழியில் இல்ல என்கிட்ட அரசியல் அவன்கிட்ட பாலிடிக்ஸ் அது மொழி தானே மொழி இனம் என்று அரசியலில் பிரி அப்படி பேசக்கூடாது நீங்க இங்க மொழி மொழி வழியே தான் தேசிய இனங்கள் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு அப்ப இந்தியாவில் மொழி வழி தேசிய இனங்கள் மாநிலங்களா பிரிந்ததை ஏற்கிறீர்களா எதிர்கிறீர்களான்னு கேள்வி வந்துருக்கு என்ன கேட்கறது விலங்கு தான் அப்ப மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டத மொழி இனம்னு பிரிப்பாங்கன்னா இப்படி இங்க மொழி வச்சு அரசியல் இந்திய எதிர்ப்புல தான் இங்க கிளர்ச்சியை வந்து ஆட்சியை கைப்பற்றுறது திமுக பங்களாதேஷ் பாகிஸ்தான்ல இருந்து மொழியாலதான் பிரித்து புரியுதா டிவேலரா அயர்லாந்துக்கு தனி நாடு கேட்டதே மொழி வழி தான் ஐரிஷனு இங்கிலீஷ்னு மொழி மொழி இனம்னு பிரிக்கிறான் ஐரோப்பிய நாடு கூட மதம் தானே கிறிஸ்தவம் தானே எதுக்கு அத்தனை நாடு பிரிஞ்சு சொல்லுங்களேன் எதுக்கு நார்வே ஸ்வீடன் டென்மார்க் ஜெர்மனி பிரான்ஸ் எல்லாம் ஒரே நாடா இருக்க தானே தம்பி ஏன் தம்பி ஏன் ஏன் அது சொல்ல முடியுதா அப்ப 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 சும்மா வந்து வந்து சாதி மதம்னு மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா ஒருத்தன் முன்னாடி நிக்கிறான் இவன் நிக்கிறவன் இங்க இருக்கிற ஆளுகளை பார்த்து அரசியல் செய்ய வந்தவன்ல இவ உலக பெருந்தலைவன் பிரபாகரின் மகன் இதுக்கு முன்னாடி காமராஜர் கக்கன் சிவானந்தன் சிங்காரவேளர் வேளரு உங்களுக்கு புரியுதா மறைமலையடிகள் அண்ணல் தங்க கியாபீசநாதன் முத்துராமலிங்கத்தேவர் வாகு சிதம்பரனார் இங்க ராமசாமி படையாச்சு இந்த மாதிரி பெரும் பெரும் என் முன்னவன் இருக்காங்கல்ல அவனெல்லாம் எல்லாம் கரைச்சு குடிச்சு வாய்ச்சு நெய்ச்சு படிச்சு அவன் ஒரு பாதை போட்டு வச்சிருக்கான் அதுல போயிட்டு இருக்கேன் அப்ப குறுக்க குறுக்க தவி ஓடிட்டு இருந்தா கேள்வி வரும் நீங்க கேட்க மாட்டீங்க அவர் கேட்க மாட்டீங்க உனக்கு அன்னை ஒருத்தருக்கு எல்லாம் கே பண்ணலையே என்னப்ப அதுக்கு அர்த்தம்னு அப்புறம் விமர்சிக்கிறாரு அவங்க எல்லாம் பேசுறாங்க அப்படி பேசக்கூடாது இப்ப நீங்க என்னை விமர்சிக்கிற தங்கி இது பதில் சொல்லணும் இதுக்கே பதில் சொல்லணும் பதில் சொல்லிட்டு அப்புறம் நீங்க வந்து இப்ப திமுகவா ஓலிக்கணும் சரி ஓலிக்கணும் அதுக்கு என்ன சொல்றீங்க குடும்ப ஆட்சிங்கிறீங்க அப்படின்னா முதல்ல யாரை ஒழிக்கணும் மன்னர் காங்கிரஸ் காங்கிரசத்தான் ஓழிக்கணும் இந்த வாரிசு அரசியல் குடும்ப அரசியல் மண் இந்த தொடர்ச்சிய அரசியலை தொடங்கி வச்சு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கிற பெருமக்களே காங்கிரஸ்காரனு தான் புரியுது அப்ப அதையும் ஏன் பேசல இப்ப நான் அவர் கேள்வி கேட்கிறேன் கேரளாவில் வயநாட்டில் நின்னாரு சகோதரர் ராகுல் காந்தி அவர் வேற இடத்துக்கு போயிரு அந்த கேரளாவில் வேற காங்கிரஸ்ல ஒரு தங்கச்சியே இல்லையா அவர் தங்கச்சி தான் கொண்டாந்து நிறுத்து இதை கேப்பியா இதை கேள்வி கேட்பில அப்புறம் திமுக வாரி அது ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம் அதையும் ஒழிக்கணும் இதையும் ஒழிக்கணும்னு சொல்லணும்

அண்ணன் கேட்கும் போது சரி நாளைக்கு ஒண்ணு எதுக்கணும் நிலை வந்ததுன்னா இந்த கேள்வி எல்லாரும் வைப்பான் வைப்பான்ல நான் அண்ணன் சட்டை சரியா போடுவான் ஏய் ஜிப்ப மாட்டேன் தலையை நல்லா இருக்கேன் என்ன நான் சொல்றேன் மேலுக்கு அக்கறை இல்ல அவன் அடுத்தவன் அப்படி பேச மாட்டான்ல புரிதா புரிதா அத திரும்ப திரும்ப என் தம்பிட்டு சொல்றது அடுத்த பேச்சு கேட்காத அண்ணன் பேச்சு ஒரு அவ பக்கத்துல இருந்து எழுதி கொடுக்குறா தப்பு தப்பா எழுதி கொடுக்குறா அவ எதையாவது எழுதி அந்த மாதிரி கேள்விகள் நிறைய வருது அதுல என் நம்பி திடீர்னு மீனவரு இந்த ஈழ எங்க ஈழத்தமிழர்கள் ஈழத்தமிழர்கள பத்தி பேசுறது இருக்குன்னா எங்க ஐயா மோடி தமிழ் பேசுற மாதிரி திருக்குறள் சொல்ற மாதிரி அவையுடைய பாட்டை சொல்ற மாதிரி இருக்கு அவரு தமிழ் பேசுறது என்னை கேள்வி கேட்டு செஞ்சாத கேள்வி கேட்டா அண்ணன் சொல்லும் போது என்னை கவனி நான் பதில் கேள்வி கேட்டா மறுபடியும் சொல்லு எது கேள்வி கேட்டா சொல்லு மோடி ஐயா சொல்றாருல அகரா முதலா அப்படி பேசுவாருல சாதி இரண்டு வேற அவ்வையார் பாட்டை பாடுறாருல அந்த கதை தான் அத ஆத்மார்த்தமா உள்ளுக்குள்ள இதயத்துக்குள்ள ஒரு வழி மனசுல ஒரு காய இருந்திருந்ததுன்னா அந்த மொழி எப்போ வந்துருக்குன்னா முதல் மாநாட்டில் வந்துருக்கும் இத்தனை மீனவனை கொண்டுருக்குது இப்ப தம்பி நாகப்பட்டினத்துல பேசும்போது இந்திய மீனவன் சொல்ல மாட்டேங்கிறது முதல்ல இதை கேள்வி பண்ணது நான் தான் பதினஞ்சு வருஷமா இது போராடுறேன் மீனவனுக்காக ஆறு மாதம் சிறையில் போய் தேசிய பாதுகாப்புல உள்ள இருந்தவன் இப்போ நீங்க வந்து என்னை அந்த காலகட்டத்தில் ஆண்டு எண்ணூறுக்கு மேற்பட்ட மீனவர்கள் சாவுக்கு காரணமா இருந்தது காங்கிரஸ் அந்த கட்சி ஆட்சிகள் இதில் நல்லா கவனிங்க காங்கிரஸ் மட்டும் எங்களை செத்து விழுந்த மீனவனை தமிழ் மீனவன் பதிவு பண்ணிச்சார் காங்கிரஸ் இந்திய தமிழ் இந்திய மீனவன் பகிர் செய்யப்பட்டான் இந்திய மீனவன் கொல்லப்பட்டான்னு சொல்லிச்சா அதுவும் தமிழ் மீனவன் தான் சொல்லிச்சு அப்ப தம்பி பேசும்போது இந்த பாசிச பாஜக நம்மளை இந்திய மீனவன் சொல்ல மாட்டேங்குது அப்ப காங்கிரஸ் சொல்லிச்சா இது சொல்லுமா அப்படிங்கிற கேள்வி வந்துட்டு பாருங்க அதுவும் சொல்லாது அதுவும் சொல்லாது அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு கவனத்துல வைக்கணும் நீங்க காங்கிரஸ் செஞ்ச தீமைதான் தம்பி மூணே கையெழுத்துலாம் தம்பி என் இனத்தின் தலையெழுத்து மாதிரி இங்க நின்னு நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம் லால் லால்பகூர் சாஸ்திரி சினிமாவா ஒப்பந்தத்துல மலையக மக்கள்ல பல லட்சக்கணக்கான மக்களை குடியுரிமையற்றவர்களாக்கி இங்க உண்டாந்து ராவோட ராவா இறக்கி விட்டது முதல் கையெழுத்து யாரையும் கேட்காம தாந்தோன்றமா கச்சத்தீவை இதே சினிமாவோ இந்திரா காந்தி அவர்கள் கையெழுத்து போட்டு கச்சத்தீவை தாரை எடுத்தும் ரெண்டாவது கையெழுத்து ராஜீவ் ஜெயவர்த்தனை ஒப்பந்தம் ஐயா ராஜீவ் காந்தி அவர்கள் அந்த நாட்டு அதிபர் ஜெயவர்த்தன் அவர்களோட ஒப்பந்தம் போட்டு ஒரு கையெழுத்து மூணு கையெழுத்துல என் இனத்தின் தலையெழுத்து மாறி நிக்குது இது தெரியாம இந்த காங்கிரஸ் நீ பிஜேபி சொல்லுங்க அதே நீங்க இதை சொல்லும் போது அதை புனிதப்படுத்துறீங்கன்னு வருது அதை பண்றீங்க நீங்க நியாயப்படுத்துறீங்கன்னு வருது புரியுதா தலைவனை இழந்து நாங்க தத்தளிக்கிறோம்ல தாய் இழந்த பிள்ளை மாதிரி காரணம் யாரு காரணம் யாரு காரணம் யாருன்னு சொல்லுங்க இரு கரமும் கொடுத்து உதவுறேன்னு சொல்லி சிங்களனுக்கு ஆயுதம் பயிற்சி கொடுத்தது யாரு யாரோட ஆட்சி அத பேசாம போறது எவ்வளவு பெரிய மாற்று அப்புறம் அவர் உச்சரிச்சிட்டார் அப்படின்னு உங்களை மாதிரி உட்கார்ந்துகிட்டு பொழிப்புரை எழுதுறது அவர் அம்மா என்று சொல்லிட்டார் அம்மா என்று அவர் குறிப்பிட்டதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது பேசுங்க கொஞ்ச நாள் ஆறு மாசம் தானே எவ்வளவு தூரம் தான் நீங்களும் தள்ளுறீங்கன்னு பாக்குறேன் பாபம் நல்லாதான் இருக்கு தொடர்ச்சியா பேசுங்க